நாலாம் தேதி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை சர்வாலய தீபம். எல்லா ஆலயத்திலும் தீபம் ஏற்றக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். வைஷ்ணவ தீபம், சிவாலய தீபம், சகல ஆலயத்துல ஏற்றக்கூடிய தீபம் அது வந்து உண்டு. சொக்கப்பானை எல்லாம் வச்சு ஏற்றக்கூடிய தன்மை. இப்போ வந்து அண்ணாமலை தீபம் அன்னைக்கு எல்லாரும் ஏத்துறாங்க. ஆனால் சாஸ்திர பிரகாரம் சர்வாலய தீபம் என்னைக்கோ அன்னைக்கு தீபம் ஏற்றுவது சிறந்தது. இருப்பினும் அந்த மூன்று நாள் அனைத்து ஆலயத்திலையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளும்போது நன்மை உண்டாகும். அன்னைக்கு வியாழக்கிழமை தத்தாத்திரேயர் ஜெயந்தி. இரவு பொழுதுல தத்தாத்திரேயர் வழிபாடு செய்து கொள்ளும்போது நம்மளுக்கு வாக்குவன்மை, சகல விதமான ஞானம், அறிவு, கல்வி, மேன்மை அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். இந்த ஜீவன் அப்படிங்கிற வாழ வாழும்போது அந்த ஜீவன் முத்தம் பெறணும், முக்தி பெறணும். முத்தம்னா ஒழுக்கம், அந்த முத்தம் பெற்று வரணும். அதனால இந்த தத்தாத்திரேய ஜெயந்தி. அது மட்டும் அல்லாது பைரவருடைய வழிபாடுக்கூடிய காலம், அதாவது பைரவி, திரிபுர பைரவி, திரிபுர பைரவி பைரவர் இரண்டும் சேர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய காலம். அன்று இரவு பைரவருக்கும் பைரவி தேவிக்கு சேர்ந்து பூஜை செஞ்சு கொள்ளும்போது நம்முடைய குடும்பத்துல மறைமுகமாக எதிரிகள், மறைமுகமாக கண் திருஷ்டிகள் ஏற்பட்டுட்டே இருக்கு, அடிக்கடி உடம்பு சரியில்லாம ஆகுது அப்படின்னு இந்த பைரவி தேவி வழிபாடு, இந்த பைரவர் வழிபாடு செய்யும்போது கண் திருஷ்டிலாம் அகலும், நம்முடைய குறைகள்லாம் நிவர்த்தி பண்ணிவிடும், நம்முடைய தொழில் நல்ல சிறப்பாக நடக்கும். தொழில் மேன்மை அடையணும்னா நம்ம அந்த பைரவரை வழிபாடு செய்யறது தொன்று தொட்டு வாழக்கூடிய காலம். ஆக இந்த பைரவி தேவி சேர்த்து வழிபாடு செய்யணும். சர்வாலய தீபம் வேறு அன்னைக்கு எல்லா ஆலயத்துல போய் உங்களால முடிஞ்ச ஒரு அரை லிட்டர் எண்ணெயாவது வாங்கி கொடுத்து தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்களால் அந்த விருப்பம் இல்லை, ஆலயத்துல நம்ம தீபம் ஏத்துனா ஏற்ற மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களே அந்த அரை லிட்டரை கொண்டு போய் ஒரு இருபத்தஞ்சு தீபம், இருபத்தேழு தீபம் ஏற்றி அனை ஆலயம் சுத்தி தீப ஒளி பிரகாசம் அடைகிற அளவுக்கு நீங்க உருவாக்கிட்டு வரலாம். உங்களால முடிஞ்சு நீங்க சர்வீஸ் செய்யலாம். இல்லை ஆலயத்தை தீபம் வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம். அப்ப எண்ணெய் வாங்கி கொடுக்கணும். அப்ப தீபம் அப்படின்னாலே எண்ணெய், அகல் விளக்கு, திரி முதல் கொண்டு மொத்தமா வாங்கி கொடுத்துட்டு வந்துடணும். ஆலயத்துல ஏற்றிக்குவாங்க. நீங்க உங்களால சர்வீஸ் செய்ய முடிஞ்சா நீங்க போய் அந்த சர்வீஸ் செஞ்சுட்டு வரும்போது எல்லா வகையான நன்மை உண்டாகும். அதனால இந்த கார்த்திகை தீபம், சர்வாலய தீபம் மிகவும் இந்த விருச்சிக மாசம் சொல்லக்கூடிய தன்மையில உருவாகக்கூடிய காலம். சூரிய பகவான் விருச்சிகத்துல இருக்கும்போது கார்த்திகை தீபம், அவை உஷ்ணம். அடுத்த மாசம் மார்கழி வந்துடும், அது குளிர்ச்சி ஜாஸ்தி. இந்த விருச்சிகத்துல இருக்கும்போது தான் அனைத்து வகையான செல்வம் சேரும் சொல்லுவோம். செல்வம்னா என்ன? மழை செல்வம் வரும், நல்ல மழை பெய்யும்.
இந்த விருச்சிகத்துல சூரியன் போனாலே காலபுருஷத்துக்கு தத்துவ பிரகாரம் எட்டாம் இடத்துல சூரியன் மறையும் போது மேகம்லாம் குளிர்ந்து நல்ல மழை பெய்யும். அதுதான் அந்த கார்த்திகை மாசத்துல தான் அதிகமாக இந்த நவம்பர் டிசம்பர்ல அதிகமாக மழை பெய்யுது, புயல் உருவாகிறது. இது ஒரு காரணம். ஆகவே இந்த காலகட்டத்துல அந்த நட்சத்திரம் சொல்லுவோம், விசாக நட்சத்திரத்துல அந்த சூரியன் பயணம் செய்யும் போது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் அனுஷத்துல விட்டு விட்டு மழை பெய்யும். கேட்டை நட்சத்திரத்துல போகும்போது கண்டிப்பாக அதிகமாக மழை பொழிவு, பூ பூகம்பம், புயல், வெள்ளம் எல்லாமே உண்டாகும். ஆகவே இந்த காலகட்டத்துல நம்ம அந்த சூரியனுடைய பிரபாச பிரவேசம் என்னென்னங்கிறத பார்த்துட்டு அது தகுந்தபடி தான் இது வந்து நடக்கும். அதனால இந்த விருச்சிக மாசத்துல சொல்லக்கூடிய தன்மையில சகல ஆலயத்துல தீபம் ஏற்றி அந்த குளிர் காலத்துல உஷ்ணத்தை ஏற்றி வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு எல்லா வகையான நன்மை கொடுக்கும், ஞானம் கொடுக்கும். தை தத்தாத்திரேய ஜெயந்தி, திரிபுர பைரவியுடைய விசேஷம். அதனால பைரவரும் பைரவி சேர்த்து வழிபாடு செஞ்சு கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபால ஜெயபால. வாழ்க வளமுடன்.